நீங்கள் தான் ஓலா அப்படின்னியா?
ஆமாண்ணா. ம்
எங்கே போகணும்?
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ண்ணா. கொஞ்சம் ஒரு கை பிடிங்களேன், ஏற்றிடலாம் அவரை.
கை ஏன் பிடிக்கணும்?
இல்லை நான் போதையில் இருக்காருண்ணா அவர்.
என்ன மூக்குல பஞ்சு இருக்கு?
அதான் சொன்னேன்ல, ஏற்கனவே டிக்கெட் எடுத்தாருன்னு.
போதையில் இருந்தால் எப்படி போகும்போது பிரச்சனை பண்ண மாட்டாரா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஃபுல் மட்டே ஆகிட்டார் அவர், அதான் பிரச்சனை. பிடிக்கிறீங்களா?
பார்க்கவே என்னண்ணா கீழே விழுறாரு?
என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, இங்கே வாங்கல ஒரே நிமிஷம் ப்ளீஸ்.
தட்டி விடுங்கண்ணா.
என்ன இல்லை நான் அவர் இறந்துட்டாருண்ணா அவர்.
செத்துட்டானா?
இறந்துட்டாரா? அதுக்கு எதுக்கு என்ன பிடிக்க சொல்றீங்க?
ஆமாண்ணா.
நான்லாம் பிடிக்க மாட்டேனே.
அண்ணா நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வர்ற இடத்துல அவருக்கு என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நெஞ்சலிக்குதுன்னு இறந்துட்டார் தலைவர் அவர்.
ஓஹோ, திரும்ப அவரை ஊருக்கு கொண்டு போனோம்னா பாடி தாங்காதுங்க.
எப்படி
நான் ஏங்க எனக்கு அதுக்கு யாரையும் சம்மந்தம் மாட்டாங்க.
பாடி எப்படி உள்ள வந்தது?
ஏன் நீ தான் சாவடிச்சு கொண்டு வந்திருப்பீங்க.
நான் கொன்னேனா? நான் கொன்னேன் நான் கொன்னேன்னு சொல்லாத நீனு.
ஆமா. ஆ அண்ணா அண்ணா ஆட்டோ புக் பண்ணியிருந்தேண்ணா. நான் இந்த லொக்கேஷன் தான் நினைக்கிறேன், வரீங்களா? ஆ சரிண்ணா, ஓகேண்ணா, வாங்கண்ணா. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ண்ணா. ஆ வாங்க வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம், வாங்க. லொக்கேஷன் கரெக்ட் தாண்ணா, லொக்கேஷன் கரெக்ட் தான். ஆ ஓகேண்ணா. மச்சான் வராரு சரியா, பக்காவும் நடிக்கிற போன மாதிரியே இருக்கு.
நீங்கள் தான் ஓலா அப்படின்னியா?
ஆமாண்ணா. ம்
எங்கே போகணும்?
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ண்ணா.
சரி வாங்க. எத்தனை பேர்?
ரெண்டு பேருண்ணா.
ரெண்டு பேர். சரி உட்காருங்க.
ஏன்னா எவ்வளோண்ணா? அது யூபரில் போட்டிருந்தேன்.
அது வந்ததோட ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, அது போதும்.
நூறுரூபாவா? நான் அதிகண்ணா,
இங்கனக்குள்ள இருக்க போர் ஒரு கையில ரெண்டாயிரம் கேக்குறேன்.
இங்கேருந்து தாம்பரம் போகணும்.
முப்பது ரூபா தான் டிப்ஸ் தருவாங்க எல்லாருமே.
இல்லை எப்பவுமே அவள் தான் வாங்குறது. ஓலாலையும் கம்மியாக தான் தருவாங்க.
இல்லை இதில் இப்போ எண்பத்தொம்பது ரூபா காட்டுது.
எண்பத்தொம்பது ரூபா ரொம்ப கம்மி. நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஏதாவது போட்டு கொடுங்க. சரி ஒரு ஐம்பது ரூபாச்சும் கொடுங்க கஸ்டமர்.
சரி சரி கண்டிப்பாக தரேன். சரி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கை பிடிங்களேன், ஏற்றிடலாம் அவரை.
கை ஏன் பிடிக்கணும்?
இல்லை நான் போதையில் இருக்காருண்ணா அவர்.
என்ன மூக்குல பஞ்சு இருக்கு?
அதான் சொன்னேன்ல, ஏற்கனவே டிக்கெட் எடுத்தாருன்னு.
போதையில் இருந்தால் எப்படி போகும்போது பிரச்சனை பண்ண மாட்டாரா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஃபுல் மட்டே ஆகிட்டார் அவர், அதான் பிரச்சனை.
சரி வாங்க.
ஒரு கை மட்டும் பிடிங்க, ஏற்றிட்டோன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்ருங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, நான் கூட்டின்னு போயிடுறேன். சரக்கு அடிக்கிற அந்த இடத்துல ஃபுல் மட்டே ஆகிட்டார், அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. பிடிக்கிறீங்களா?
பார்க்கவே என்னண்ணா கீழே விழுறாரு?
கொஞ்சம் தூக்குங்கண்ணா ப்ளீஸ் தானா, கோச்சிக்கா என்னண்ணா, நான் ப்ளீஸ் தானா.
என்னண்ணா இவ்வளோ வெயிட் இருக்கு?
என்ன வெயிட் தானே நான்.
என்னண்ணாச்சு?
என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, இங்கே வாங்கல ஒரே நிமிஷம் ப்ளீஸ்.
தட்டி விடுங்கண்ணா.
என்ன இல்லை நான் அவர் இறந்துட்டாருண்ணா அவர்.
இறந்துட்டாரா? அதுக்கு எதுக்கு என்ன பிடிக்க சொல்றீங்க?
ஆமாண்ணா.
நான்லாம் பிடிக்க மாட்டேன்.
அண்ணா நான் தப்பா நினச்சிக்காதீங்க. நான் வர்ற இடத்துல அவருக்கு என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நெஞ்சலிக்குதுன்னு இறந்துட்டார் தலைவர் அவரு.
ஓஹோ,
திரும்ப அவரை ஊருக்கு கொண்டு போனோம்னா பாடி தாங்காதுங்க.
நான் செத்துட்டாரு, நீங்க எப்படி நான் கூட்டு போறது? என்னால முடியாது. நான் இப்போ தானே புது வண்டி, தேவையில்லாம போலீஸ் கேஸ் ஆயிடுண்ணா, எங்கள் வீட்டுல எல்லாம் பிரச்சனை ஆயிடுண்ணா.
தலைவரே ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. நான் வந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் நெஞ்சலிக்குதுன்னு சொன்னாரு, திடீர்னு மட்டையிட்டாருண்ணா.
நோ, நீங்கள் ஏதாச்சும் கொலை பண்ணியிருந்தீங்கன்னா நான் என்னண்ணா பண்ணுறது?
நான் கொலை பண்ணேன்? ஐயோ நோ, நான் என்னை பார்த்தா கொலை பண்ற மாதிரியா இருக்கு.
நீங்கள் சரக்கு கட்டிங் அதிகமாக ஊற்றிட்டாருன்னு கொ கொலை பண்ணாலும் பண்ணிருப்பீங்கண்ணா. எனக்கெல்லாம் தெரியாதுண்ணா.
நான் ஆட்டோக்காரங்களால உதவி பண்றாங்க தானே.
எனக்கு இது இதெல்லாம் தேவையில்லண்ணா எனக்கு.
நான் ப்ளீஸ் நானா
சார் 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 கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார். இவன் நேத்தே இறந்துட்டான் சார். இவனை வச்சுட்டு எங்கேயும் சுத்தவும் முடியாது சார்.
நான் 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 மேலே கூட ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன்.
நோ நோ, என்னை விட்டுண்ணா, நான் போயிடுறேன்.
நான்
ஐநூறுரூபா நான் நான் கொலை கேஸில் உள்ள போத்தா என்னாலாம் போக முடியாதுண்ணா.
கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
சத்தியமா முடியாதுங்க. நீங்க போலீஸாச்சும் கூட்டி வாங்க.
நான் கிளம்பு, அதெல்லாம் போக முடியாதுண்ணா என்னால்.
தலைவரே என்ன இப்படி பண்றீங்க நீங்க? என்ன பெருசா பேசிக்கிறீங்க பிரசவத்துக்கெல்லாம் இலவசம்னு சொல்லிட்டு.
என்னை விட்டுரு. பிரசவத்தை தான் சார் நீங்கள் கொலை பண்ணி இப்போ வண்டியில் ஏற்றுவீங்க.
இதுவும் செவன் தானா? இதுவும் பிரசவம் தான்.
ஆ நோ, காமெடிலாம் பண்ணுக்காதீங்கண்ணா.
ப்ளீஸ் நான் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா ப்ளீஸ். நான் கஞ்சி அண்ணா கெஞ்சி கேட்குறேன்.
நீ நோ, என்னை விட்டுருங்கண்ணா.
நோ நான் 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 ப்ளீஸ் நான் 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 என் ஃப்ரெண்டை நான் விட்டுட்டும் போக முடியல.
நான் என்னை விட்டுருண்ணா, நான் கிளம்புறேண்ணா.
நான் இங்கே நான் சரி நான் கொண்டு போய் சுடுகாட்டில் விட்டு போயிடலாம்.
நோ, நீங்கள் தான் கொலை பண்ண மாதிரியே தெரியுங்கண்ணா. நோ, என்னை விட்டுருண்ணா, நான் கிளம்புறேண்ணா.
சுடுகாட்டில் விட்டு.
பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான்.
நோ தலைவரே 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 ப்ளீஸ் தலைவர், நான் விட மாட்டேன் தலைவரே. உங்க போக தலைவர் சொன்னா கேளுங்க தலைவரே, பாவம் தலைவரே, என் ஃப்ரெண்டு
நோ, வன் வலி உண்ணா, நான் வலி உண்ணா. நோ, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருந்தா போலீஸ் உங்களை சேர்த்து என்னையும் பிடிச்சின்னு போயிடுவாருண்ணா.
தலைவர். என்ன இவ்வளவு பயமா உங்களுக்கு? ஆட்டோக்கெல்லாம் தைரியமானவங்க சொல்லுவாங்க, நீங்க என்ன குழந்தை மாதிரி பயப்படுறீங்க?
தைரியமானவனா நீங்க கொலை பண்ணிட்டு போயிடுங்க.
பயப்படாத, பயப்படாதா.
சொன்னா கேளுங்க, அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ்.
நோ, என்னை விட்டுண்ணா, என்ன எல்லாம் பண்ண முடியாதுண்ணா.
நான் நான் வேணாம் நான் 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 புரியல நான் சொன்னா கேளுங்க.
நானா நானா பிடிக்க மாட்டேண்ணா, எனக்கெல்லாம் தெரியாது.
நான் செத்துட்டானா அவன்?
நானா பிடிக்க முடியாதுண்ணா.
நோ நான் இருண்ணா நான் இருண்ணா நான் நான் ஸ்டார்ட் பண்ண வரேன் ஒரு நிமிஷம்.
நோ, நீங்க தானே கொன்னீங்களே அவரை.
என்ன நான் தலைவரை வந்துட்டு காலை விட விழுறேன்.
நானா நோ, என்னை விட்டுண்ணா, என்ன என்னால் அது பண்ண முடியாது.
ப்ளீஸ் நான் நான் கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுருண்ணா, நாங்க போட்டு போயிடலாண்ணா நம்ம ரெண்டு பேரும்.
நோ, என்னையும் கூட சேர்க்குறீங்க, நீங்க பண்ணிட்டீங்க.
நீ தானே தொட்டா இப்போ உன் கை ரேகெல்லாம் அதுல இருக்கும்.
அதுக்கு நீங்க குடிச்சிருக்காருன்னு சொன்னதுனால தான் நான் தொட்டேன்.
நான் நான் விட மாட்டேன். நான் என் ஃப்ரெண்டை எடுத்து போக மாட்டேன். நான் வண்டி சாவி எடுத்துக்கிறேன்.
நோ, சாவி குண்ணா, சாவியை கொடுக்க முடியுமா முடியாதா உன்னால?
கொடுக்க முடியாதுண்ணா, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
ஏன் கொடுக்க முடியாது? ஏன் கொடுக்க முடியாது? இப்ப கொடுக்கல இங்க அடிச்சு மூஞ்செல்லாம் உடச்சிருவான் பாத்துக்கோ.
நீ தானே கொன்னு சொல்றவ போலீஸ்ல, நீ தான் கொன்னு சொல்றவ போலீஸ்ல.
நான் எப்படி கொன்னேன்? நீ தானே கொன்ன, நீ தான் கொன்ன.
என்னையா கொன்ன?
கொலை பண்ணிட்டு ஆட்டோ ஆட்டோக்காரன் தான் கச்சான உனக்கு.
அப்ப கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல விடு.
கொலை கொலை பண்ணிட்டு ஆட்டோ சாவி கொடு.
சரி இப்ப இந்த சாவி சாவி இந்த புடி, சாவி இந்த புடி, அந்த பாடியை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டு போ.
பாடிலாம் போட முடியாது. எங்க ஓடுற நீனு? இரு, நான் போலீஸுக்கு போன் பண்றேன், நீ மாட்டிக்கிட்ட.
எனக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீ கையட.
இரு, போலீஸுக்கு போன் பண்றேன், நீ மாட்டிக்கிட்ட.
சரி இரு, பாடி எங்க இருக்கு?
ஆ பாடி தோனி
பாடி எங்க இருக்கு? உன் ஆட்டோல இருக்கு பாரு. ஐயோ எனக்கு தெரியாது.
இப்ப எப்படி பாடி உள்ள வந்தது? என்ன
நான் ஏங்க எனக்கு அதுக்காக சம்மந்தம் மாட்டாங்க.
பாடி எப்படி உள்ள வந்தது?
ஏன் நீ தான் சாவடிச்சு கொண்டு வந்திருப்பீங்க.
நான் கொன்னேனா? நான் கொன்ன நான் கொன்னேன்னு சொல்லாத நீனு.
நீ தான் கொன்ன, நீ தான் கொன்ன.
நான் தான் கொன்னேன், நான் கொல்லல, நீ தான்.
எனக்கு அதுக்கு பாடிக்கு சம்மந்தமே கிடையாது.
என் ஆட்டோல எப்படி இருந்துச்சு? ஒழுங்கா பாடிக்கு ஆட்டோல இருந்து ஏத்திரு.
பாடி எடுத்துட்டு போ.
தாடி எடுக்கவே காசு இல்ல, பாடி எடுத்து என்ன பண்றது?
நான் ஏன் ஏத்துக்கிறேன்? அதான் ஏத்தியாச்சே.
எப்படி வந்தது? அப்ப உயிரோட தான் இருக்கானா?
எனக்கு தெரியாது, நீ தான் கொண்டு கொண்டு வந்திருக்க போல இருக்கு.
எங்க வர்ற? என்ன எப்படி பாடி உள்ள வந்தது?
எப்படி பாடி வந்து போட்டிருப்பாங்க, உள்ள போயிருக்கோம்.
சரி,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எனக்கு தெரியாது, பாடிக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது தலைவரே.
ஒழுங்கா இந்த பாடியை ரிமூவ் பண்ணி கொடுத்துருப்போ எனக்கு.
நான் ரிமூவ் பண்ணுமா?
ஆமா, என் வண்டியில ஏன் உட்கார வச்சா?
ஐயோ என்னடா நீ தான் சாவடிச்சிருப்ப, எனக்கு தெரியாது.
எப்படி வந்து உட்காந்தது? நாங்க சா வச்சேன். ஒழுங்கு ஒரு நிமிஷம் இல்ல.
ஏய்
டே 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 இருடா, டே டே கையில மாட்டினா அவள் தானே, நீ செத்தடா.
ஹலோ செல்வண்ணா, இங்கே பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேண்ணா. ஓலா இது பண்ண வந்தேன். எவனோ பணத்தை ஏற்றி விட்டு போயிட்டாண்ணா. கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா.
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
ஏய் தம்பி, டேய் தம்பி, டேய் டேய் சவாரி போன இறங்குடா. டேய் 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 தம்பி விளையாடாதடா, எந்திரா. டேய் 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 டேய்.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
நோ, எங்கே தானே இருக்க? உனக்கு எவ்வளோ நேரம் தானே ஃபோன் பண்ணிட்டு, இவனுக்கு வேற டென்ஷன் பண்ணி போயிட்டாங்க, நீயும் இது பண்ணலை, என்னண்ணா பண்ணுங்க
Hello, excuse me,
Sorry for the disturbance.
Auto வருமா?
அப்படின்னு. டேய்
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
ஓ
எங்க வர என்ன என்ன விளையாண்டு இருக்கீங்களா?
என்னண்ணா சட்டையெல்லாம் கீஸ்டா?
இதான் என்ன ரெண்டு பேரும் வெறுப்பேத்தினீங்களா?
இருண்ணா இருண்ணா உண்ணா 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 இருண்ணா இருண்ணா.
நோ, நீ விட்டு ஓடல, என்ன டென்ஷன் பண்ணிக்கீங்களா ரெண்டு பேரும்? என்ன பிராங்க் நான் பிராங்க் பண்ண நான் தான் கட்சினா.
தலைவர் சும்மா பிராங்க் நான் பிராங்க். அங்க பாருங்க, கேமரா பாருண்ணா. என்ன சட்டாலாம் செஞ்சுட்டு இருக்கீங்க?
சட்டையெல்லாம் கீஸ்டா தலைவர்? என்ன தலைவர்?
என்னண்ணா?
ஓ என்னண்ணா வெறுப்பேத்தினீங்க ஆட்டோக்காரனை பார்த்தாலே.
சரி சரி சார் சார் என்ன ஃபோன் எடுத்து போறேன். என்ன
நோ நோ காமெடி பண்ணுக்கானுங்க நான் கேமரான்ற பேர்ல. என்ன அதனாலே பார்த்து நீ வரத்தவளண்ணா.
கண்ணாடி கழிச்சு. ஏய் சார் இருப்பா ஒரு நிமிஷம். ஓ ஜஸ்ட்
பிராங்க் பண்ண நான் தான் கட்சினா.
பிராங்க் இல்லைண்ணா, இது ஒரு ஆட்டோக்காரங்களுடைய வழி என்னன்னு
ஆ
ஆட்டோக்காரர்
சொல்லி காட்டுறதுக்குண்ணா.
என்ன வழி இது? பணத்தை ஏத்தின்னு ஆட்டோல இது போற மாதிரி தான் வழியா உங்களுக்கு?
இன்னும் ஒரே நிமிஷம், நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைச்சேனா?
அதெல்லாம் கேட்க முடியாது. நான் ஏன் ஹெல்ப் பண்ண?
நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைச்சேனா?
எப்படி நீ கொலை பண்ணிட்டு வருவோம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். ஆட்டோக்காரனை பார்த்தா இதே தான் உனக்கு தெரியுதா?
என்னய்யா நீ பண்ற? சரி சார்ண்ணா சார்ண்ணா சார் தப்பா நினச்சிக்கண்ணா. நான் என்ன ஃபேர் அது கொடுத்துறேன் தலைவரை.
ஆமாண்ணா, குத்தலாண்ணா.
அது ஸ்பேருக்கா இது பண்றோம், ஒரு கொலை பண்ணிட்டு என் மேல இது பண்ணிட்டு போறீங்க.
சார் சார் நான் சார் நாங்கள் பாரு, நான் கேமராவுக்கு போகிறேன் சார். ஹாய்
சரிண்ணா,
நீங்கள்
சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன்.
ஹாய்.
கொடுத்தா சட்டையை கீச்சிங்க, நான் கோச்சிண்ணா. அது பாருங்க
அங்கே பாருங்க, பிச்சைக்காரன் மாதிரி நிற்கிறான் பாருங்க.
நீங்க பண்ணதுக்கு அப்படிதான் இது பண்ணணும்.
பார்த்தீங்களா?
ஹாய் ஜனங்களே, இவர் பார்த்தீங்கன்னா ஓலாவில் ஒரு புக் பண்ணி வர வச்சோம். அண்ணன் த உண்மையில ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஆட்டோக்காரங்களுடைய வேதனை ரொம்ப அதிகம். அதுவும் சென்னையில் ஆட்டோ ஓட்டுறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. தலைவரே சாரி, சரிங்களா, தப்பாக
சார்ண்ணா சார்ண்ணா நான் கோச்சிக்காதீங்க, தப்பாக
சரிண்ணா, ஒண்ணா
எடுத்துக்காதீங்க.
எடுத்துக்காதீங்க.
சாரி, சட்டெல்லாம் கீச்சிட்டேன், சாரி மன்னிச்சுக்கோங்க.
ஆட்டோ நண்பர்கள் யாரும் இந்த வீடியோ வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட் ஃபன் தான் இது, ஒரு அவேர்னஸ்க்காக தான் பண்ணோம். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து போதையில் போய் ஆட்டோவில் ஏறுறாங்க, போதையிலேயே வாமிட் எடுத்துறாங்க ஆட்டோவில். நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் ஆட்டோக்காரங்களை நம்ம மதிக்கணும். அவங்கெல்லாம் கேட்குற ஃபேர் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரு நாளைக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோன்னு தெரில. ஸோ அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் வந்து போய் பார்த்தா தான் தெரியும். அந்த இடத்துல ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் பார்க்காதீங்க, ஏதாவது டிப்ஸ்லாம் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு போடுற பெட்ரோலுக்கெல்லாம் வந்து வண்டி மைலேஜே தரமாட்டேங்குது. ஸோ நம்மளும் வந்து எல்லாரு கூடயும் இணைஞ்சு தான் பயணம் பண்ணணும் இந்த வாழ்க்கையில். அதுவும் சென்னையில் ஆட்டோ ஓட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டம். சாரிண்ணா, சரிங்களா?
சார்ண்ணா.
உங்கள் ஃபேர் என்ன சொல்லுங்கள், ஜிபே பண்ணிடுறேண்ணா.
அதெல்லாம் வேணாம், பரவாயில்ல.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், ஜிபே பண்ணிடுறேண்ணா. வாங்க.